வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருவரா குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சர்வம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய் முதல் திருப்பூர் என்ற மகா மந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்தை வரிசைப்படி பாடலன் ஐநூற்றி தொண்ணூறு கலக்கும் கோது என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டம் திருவிடும் செங்கோடு உரை பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் திருச்செங்கோட்டு உரை முருகா, அடியேன் திருவடி ஞானம் பெற ஆசை வைத்தேன், ஆனாலும் என் வினை தடுக்கிறது, என் வினை தீர்த்து என்னை ஆழ்வாயப்பா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனத்தந்தன் தானன தனத்தந்தன் தானன தனத்தந்தன் தானன தனதான என்ற சந்தக்குறிப்பினுடைய பாடல். பாடல் கலக்கும் கோது அற வடிக்கும் சீரிய கருப்பம் சார் எனும் மொழியாலே கருத்தும் பார்வையும் உருக்கும் பாவிகள் கடைக்கண் பார்வையில் அழியாதே விளக்கும் போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடையேன் நான் வினைக்கொண்டே மனம் நினைக்கும் தீமையை விடற்கஞ்சேல் என அருள்வாயே. அழைக்கும் தானவர் குலத்தின் சேனையை அறுக்கும் கூறிய வடிவேலா அழைத்தும் சீரிய கடல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையோராம் சிலர்க்கு அன்றே கதிபலிக்கும் தேசிக திருச்செங்கோபுர வயலூரா திதிக்கும் பார்வையின் மதிப்புண்டாகிய திருச்செங்கோடூரை பெருமாளே. கலக்கும் போது அற வடிக்கும் சீரிய கருப்பம் சாரெனும் மொழியாலே. மனத்தில் தீமை அற எம்பெருமானின் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். முதல்ல என்ன சொல்றார்? கலக்கத்தை தரும் சக்கைகள் நீங்க வடித்து எடுக்கப்பட்ட சிறப்பான கரும்பின் சாறு என்று சொல்லத்தக்க மொழியால், அதாவது பேச்சினால், கருத்தும் பார்வையும் உருக்கும் பாவிகள் கடைக்கண் பார்வையில் அழியாதே. கருத்தையும் நோக்கத்தையும் உருக்குகின்ற பாவிகளாம் பொதுமகளிரின் கடைக்கண் நோக்கத்தில் நான் அழிவு கூறாமல் விளக்கும் போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடைய நான். அத்தகைய மயக்கத்தை விளக்கவல்ல ஞானோபதேசத்தை எனக்கென்றே பெற பிறர்க்கு கிடை கிட்டாத வகையில் நான் ஒருவனே சிறப்பாக பெற்று விளங்க ஆசை மிகவும் கொண்டுள்ள நான் வினைக்கொண்டே மனம் நினைக்கும் தீமையை விடற்கஞ்சேல் என அருள்வாயே. ஊழ்வினையின் பயனாக மனத்தில் நினைக்கின்ற தீய குணங்களை விட்டு உய்யும் பொருட்டு நீ அஞ்சல் என கூறி என்னை புறந்து எனக்கு அருள்வாயாகன்னு கேட்கிறார். அதாவது போதகம் எனக்கென்றே பெற தோன்றில் புகழோடு தோன்றுக என்னும் பொய்யில் புலவர் திருவாக்குக்கேற்ப யாரும் பெறாத ஞானத்தையும் வாக்கு வெண்மையும் தாம் பெற வேண்டும் என்று ஆசை கொண்டவர் அருணகிரி பெருமான். போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடைய நான் என்ற இந்த பாடலிலும் எனக்கென்ற பொருள் தங்க தொடுக்கும் சொல் தமிழ் தொடுக்கும் சொல் தமிழ் தந்து ஆழ்வாய் அப்படின்னு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பாடல்லையும் குருநாதர் சொல்றதை பார்க்கணும். சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றது ஆறு பெறுவார் உலகில் என்னும் திருப்பல்லாண்டு இங்கு உணர்ந்து ஒப்பிடத்தக்கது. அப்படி ஒரு அற்புதத்தை கொண்டு வர்றார் இந்த பாட்டில். அடுத்தது அழைக்கும் தானவர் குலத்தின் சேனையை அறுக்கும் கூறிய வடிவேலா. தேவர் முதலோனரை அழைத்து வந்த அசுரர்கள் குலத்து சேனைகளை அறுத்த கூறிய வடிவேலனை அழைத்து உன் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையோராம் சிலர்க்கு அன்றே கதிபலிக்கும் தேசிக திருச்செங்கோபுர வயலூரா.
அதாவது இந்த பாட்டில் அழைத்து உனது சீரிய திருவடி செந்தாமரை அடுத்துள்ள பற்றி உள்ள ஞானத்தை உடையவர்களாகிய சிலருக்கு அப்பொழுதே தாமதமின்றி கதி அளிக்கும் வீடு பேறு அளிக்கும் குருமூர்த்தியே, அழகிய செவ்விய கோபுரம் வாய்ந்துள்ள வயலூரனே, திதிக்கும் பார்வை மதிப்பு உண்டாகிய திருச்செங்கோடூரை பெருமாளே, நீ காத்தளிக்கும் இந்த பூமியிடத்தே மதிப்பு சிறப்பு ஓங்கி விளங்கும் திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் பெருமாளே, தீமையை விடற்கு அஞ்சேல் என அருள்வாயேன்னு நடிக்கிறார். ஆஹ் பலிக்கும் பாலிக்கும் தான் பலிக்கும் சந்தத்தினால குறி வந்திருக்கு. இந்த பாடல்ல நம்ம போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடையோன் உடையேன் நான் வினைக்குண்டே மனம் நினைக்கும் தீமையை விடற்கஞ்சேல் என அருள்வாயேன் வேண்டுகிறார். முன்னாடியே பார்த்துட்டோம். அது வந்து போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடையேன் நான் என்று இந்த பாடலை கேட்கிறார். எனக்கென்ற பொருள் நீங்க தங்க எனக்கென்ற பொருள் தங்க தொடுக்கும் சொல் தமிழ் தந்து ஆழ்வாயின் இன்னொரு பாடல் சொன்னார். இப்படி அருணகிரி பெருமானும் அத்தகைய ஞான போதகத்தை பெற்றார் என்பது கந்தர் அலங்காரத்து இருபத்தி ஒன்பது பாட்டில் அவரே பதிவிடுறார். கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்த திடத்தில் புனையென யான் கடந்தேன் காமசமுத்திரமே அப்படின்னா விமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவான கந்தர் அனுபூதியில எட்டாவது பாட்டிலையும் சொல்றார். அதுல இருந்து நமக்கு விளங்கும். அப்படி யாருக்கும் கிடைக்காத ஞான உபதேசத்தை எம்பெருமானிடம் பெற்றவர், எம்பெருமானின் அருள் அனுகிரகம் பெற்றவர். அது அவருடைய வேண்டுதல் பலித்தது. விளக்கவல்ல ஞானோபதேசத்தை எனக்கென்றே பெற யாரு கிடைச்சிருக்கு? எம்பெருமான் திருக்கையில் திரு தண்டாயுதத்தில் கிளியாக என்றும் நீங்காது உறையும் பேர் அனுகிரகம் அருணகிரி பெருமான் தவிர யாருக்கு கிடைச்சிருக்கு? இப்ப இந்த பாடலுக்கு சில முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம். கலக்கும் கோதர வடிக்கும் சீரிய கருப்பம் ஜாரனும் முடியாது. கோது முதலிய குற்றமகன்ற கருப்பம் ஜாறு போல இனிக்க இனிக்க பொது மாதர்கள் பேசுவாங்க. அவ்வாறு பேசி ஆடவரின் உள்ளத்தையும் உணர்வையும் நீராக உருக்கி விடுவாங்க. அதை சொல்றாரு, போதகம் எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடைய நான். அருணகிரி பெருமான் யாரும் பெறாத ஞானத்தையும் வாக்கு உண்மையும் பெற வேண்டும்னு விருப்பம் கொண்டிருந்தார். சொல்லி முன்னாடி பார்த்தாச்சு. எனக்கு என்ற அப்பொருள் தங்க தொடுக்கும் சொல் தமிழ் தந்து இப்படி ஆழ்வாய்னு பருத்தந்தம் திருப்பூர்ல கேட்கிறார். முன்னாடி சொல்ல மாதிரி திருப்பல்லாண்டுல சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன், பெற்றது ஆர் பெறுவார் உலகில் ஊரும் உலகம் கள உளறி உமை மணவாளனுக்கு ஆள் பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுது மேம்பர். சுந்தரர் சொல்றார், மற்ற நான் பெற்றது ஆர் பெற வல்லார் வள்ளலே கள்ளமே பேசி குற்றமே செய்யும் குண குணமெனக் கொள்ளும் கொள்கையால் மிகை பல செய்தேன், செற்று மீது ஓடும் திரிபுரம் இருத்த திருமுல்லை வாயிலாய் அடியேன் பற்றிலேன் உற்ற படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சொல்றேங்கிறார்.
அழைத்து உன் சீரிய கழற் செந்தாமரை அடுக்கும் போதம் உடையோராம் சிலர்க்கன்றே கதிபலிக்கும் தேசிகாங்கிறார். முருகனுடைய திருவடிகளை சார்ந்து சிவஞான போதகமுடைய அடியார்களை முருகன் தானே வலியை அழைத்து தாமதமின்றி அப்பொழுதே அருள் வழங்குவான். பாலிக்குங்கிற சொல் தான் பலிக்கும் வந்தது. அடியவர் இச்சையில் எவையவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளேம்பார் கலகண சிலை திருப்புகழ்ல. கூப்பிட்டு அருள் வழங்கும் அருளாளன் ஆறுமுக கடவுள் ஒருத்தன்னா. திருச்செங்கோபுர வயலூராங்க. வயலூர்லையும் அழகிய கோபுரமும் அருணகிரி பெருமான் காலத்திலேயே சிறந்திருந்தது. அதை பதிவு பண்றார். திதிக்கும் பார்வையின் மதிப்புண்டாகிய திருச்செங்கோடு. திதிக்கும்னா காத்தல், பார்வைன்னா பூமி இடத்தே, பார்னா உலகு, வையினா இடத்து. முருகப்பெருமானால் காப்பாற்றப்படுகின்ற இந்த பூமியின் கண் மிகவும் மதிப்புடைய திருத்தலம் திருச்செங்கோடு என சுவாமிகள் தெரிவிக்கிறார். இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரை? திருச்செங்கோட்டு வேலவா மனமாசுகர அஞ்சேல் என்று கூறி அடியேனை ஆட்கொண்டு அருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி ஆண்டவன் திருவடியிலும் திருச்செங்கோட்டு உரை பெருமாளின் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகர அரோகர. பழனி ஆண்டவருக்கு அரோகர. முருகாசன்.